அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு புத்தாண்டு ராசி பலன்கள். புத்தாண்டு ராசி பலன்கள் 2025. கன்னிராசி காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடம், இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசி, உங்கள் ராசியிலே கேது இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி கும்ப ராசியில் இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்காரு. ராசிக்கு வந்து பாருங்க 9ஆம் இடத்துல குரு பாகிஸ்தானத்துல ரிஷப ராசியில் இருக்காங்க. ஆனா இந்த வருடம் பாருங்க 2025ஆம் ஆண்டு முதல்ல நடக்கக்கூடிய பயிற்சி சனி பயிற்சி தான். சனி வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனி பகவானோட பயிற்சி நடக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க சனி 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். மே மாதம் ஒரு மாதம் தான் கேப் விட்டு அடுத்த மாசமே பாருங்க மே மாதமே குரு பயிற்சி நடக்கும், ராகு கேது பயிற்சி நடக்கும். மே மாதம் 15ஆம் தேதி குரு பயிற்சியும் மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சியும் நடக்கும். அப்போ குரு உங்க ராசிக்கு 9ல இருந்து 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். ராகு வந்து பாருங்க உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். கேது வந்து ராசியில இருக்க கேது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு போயிடுவார். இது எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? உங்க ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு சனி வருவார். அது பேர் கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டக சனி நினைச்சு பெருசா பயப்படாதீங்க. ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வருதுன்னா ஒன்னா அஷ்டம சனியில வரும், இல்லை ஏழரை சனியில ஜென்ம சனியில வரும், இல்லைன்னா 6 8, அது 6 8ஆம் அதிபதி தசாபதியில தான் நடக்கும். அது இந்த 4 அமைப்பு ஒருத்தருக்கு வந்து நடக்காம இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே அனுபவிப்பாங்க. சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அவங்களால சமாளிச்சிட முடியும். இப்போ உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சனி வர்றார். 6ல இருக்க சனி 7ஆம் இடத்துக்கு வர்றார். என்ன பண்ணுவார் சனி? உங்க ராசிக்கு 5ஆம் அதிபதி அவரு தான், 6ஆம் அதிபதி அவரு தான், அவர் 7ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த காலகட்டங்கள்ல பாருங்க, கணவன் மனைவி உறவுல சில பிரச்சனைகள் அந்த சனி மனக்கசப்பு கண்டிப்பா கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துரும். கூட்டு தொழில் பண்றவங்க யோசிச்சு முடிவெடுங்க, ஏன்னா பார்ட்னர்ஷிப்புக்குள்ள பிரச்சனை வரும். ரொம்ப வருஷமா பழகுனவங்களுக்குள்ளே நண்பருக்குள்ளே பிரச்சனை வரும். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி மனக்கசப்பு கொடுப்பார், சோம்பேறித்தனம் கொடுப்பார். உங்க ராசி சனி பார்ப்பார். சோம்பேறித்தனப்படுறது, மந்தமா ஃபீல் பண்றது, தோல் பிரச்சனை, இந்த நரம்பு பிரச்சனை, இதெல்லாம் வரும். கவனமா இருக்கணும். 7ஆம் இடத்துல சனி வந்துட்டாலே மற்ற பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது, சிறு சிறு பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்கும். கணவன் மனைவி உறவுல கசப்பு, நண்பர்கள் கூட்டு தொழில் விஷயத்துல கசப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மற்றபடி உங்களுக்கு திருமண தடங்கள் வருமானு கேட்டீங்கன்னா வராதுங்க. திருமண வாய்ப்பு கைக்கூடி வந்துடும். உங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு வரும். உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு போக போறாரு. அப்போ இந்த வருடம் திருமணம் ஆகாமல் இருக்க வந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் நடத்தும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஒரு சில பேருக்கு நிறைய கடன் வச்சிருக்கீங்க. அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பீங்க, சரிங்களா? கவலையப்பட வேண்டாம். கடன் கொஞ்சம் கொஞ்சம் அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது. ஒரு சில பேருக்கு இந்த வருடம் புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். ஏன்னா உங்க ராசிக்கு 5ஆம் அதிபதி சனி ஒரு 7ஆம் இடத்துக்கு போறார், புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கும். இந்த வருஷம் வந்து லவ் பண்ணிட்டு இருந்தவங்கலாம் ஒரு 4-5 வருஷம் 10 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் திருமணம் நடக்கும். இந்த வருடம் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆயிரும். நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு, ஃபர்ஸ்ட் மேரேஜ் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வரன் கைக்கூடி வரும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் கணவன் மனைவி உறவுல சில சின்ன விரிசல்கள் வரும், பிரச்சனை வரும். நண்பர்களுக்குள்ளே சில சில விரிசல்கள், புரிதல் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வரும். கவனமாக இருங்க. 10ஆம் இடத்துல வந்து பாருங்க, 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு, 10ல குரு வந்துட்டா தொழில் போயிரு, வேலை போயிரு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சுபகிரகம் 10ஆம் இடத்துக்கு வருது, தொழிலை மாற்றுவீங்க அல்லது வேலையை மாற்றுவீங்க. இருக்கிற இடத்த விட்டு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஆரம்பிக்கிறது, புதுசாக வேலைக்கு போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு குரு போறார். அவர் 4ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி. அவர் வந்து 4ஆம் இடத்தையே பார்ப்பார். வண்டி, வீடு, வாகனம், சொத்து எல்லாமே இந்த வருடம் அமையும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது. வாகனம் வாங்குறது, வாகனத்தை பழைய வாகனத்தை வித்து புது வாகனம் வாங்குறது. மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் ஒரு வச்சிருப்பீங்க, இந்த வாகனம் தான் வாங்கணும்னு. உங்கள் ஆசை கனவெல்லாம் நிறைவேறும் இந்த வருஷம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா படிப்பீங்க, நல்லா படிப்பீங்க. சின்ன அப்படியே லைட்டாக மந்தமாக சோம்பேறித்தனமாக இருப்பீங்க. ஆனால் படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக, அதெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு இருந்துடும். ஏன்னா ராசியை பார்க்கக்கூடிய சனி சில மந்தத்தன்மை, சோம்பேறித்தன்மை கொடுத்தாலும் கூட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம் கல்வி, அந்த கல்வி ஸ்தானத்தை குரு பார்க்கறது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. உங்க ராசிக்கு வந்து பாருங்க, குரு வந்து உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ பணம் வரும், வருமானம் வரும், பணம் வரும். குடும்பத்துல புதிய ஒரு உறுப்பினர்கள் சேருவாங்க. பிரிஞ்சிருந்த குடும்பத்துல பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேருவீங்க. இதெல்லாமே நடக்கும். ஆனா கணவன் மனைவிக்குள்ள மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கேர்ஃபுல்லா இருங்க. சரிங்களா? உங்க ராசிக்கு வந்து குரு வந்து பாருங்க, குரு வந்து உங்க ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தையும் பார்க்கறாரு. அப்ப நல்ல வேலை வாங்கி கொடுத்துருவாருங்க. 6ஆம் இடத்தை எங்க பார்ப்பாரு? உங்க ராசிக்கு வந்து கும்பராசி பார்க்கிறார். ராகு 6ஆம் இடத்துக்கு வந்துருவார். கேது 12ஆம் இடத்துக்கு போறார். அப்போ எவ்வளோ எதிரி இருந்தாலும், எவ்வளோ எதிர்ப்புகள் இருந்தாலும் நிச்சயமா உங்களால சமாளிச்சிட முடியும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, அதுல இருந்தெல்லாம் ஒரு சில பேர்லாம் மீண்டு வெளியே வரக்கூடிய அந்த யோகம், அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? 6ஆம் இடத்தை குரு பார்க்கறது நல்ல வேலை கிடைச்சிரும். கடன் தொல்லை இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வருஷம் கம்மியாகும். ப்ரொமோஷன், நல்ல வேலை, இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த வருஷம். சரிங்களா? 12ஆம் இடத்துக்கு கேது வர்றார். வெளிநாட்டு பிரயாணம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். வெளிநாடு போக முடியாமல் இருக்க கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக வெளிநாடு போயிருவீங்க. ஒரு சில பேர் வெளிநாடு போய் செட்டில் ஆகுறது, இல்லை ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து வீசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் வீசா கிடைச்சி நீங்கள் பிடிச்ச நாட்டுக்கு உங்களால் போக முடியும், கண்டிப்பாக போக முடியும். சரிங்களா? அது எல்லாமே இந்த ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் செஞ்சிடும். இந்த சனி மட்டும் கொஞ்சம் டல் அடிக்குங்க. சரிங்களா? 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை கொடுத்துரும். வண்டி வாகனத்தில் மட்டும் கவனமாக போங்க. மற்றபடி இது பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. பெரிய கஷ்டத்துலையோ துன்பத்திலையோ எல்லாம் போய் மாட்டிக்க மாட்டீங்க. இந்த கண்டக சனின்னு சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் கண்டம் வந்துடாது. சரிங்களா? கவலைப்படாதீங்க. சிறு சிறு பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ள விரிசல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி நண்பர்கள் சில பிரச்சனை, கூட்டாளிகள் கிட்ட பிரச்சனை, நண்பர்கள் உங்களை புரிஞ்சுக்காம இருக்கிறது, இல்லை நீங்கள் நண்பர்களை புரிஞ்சுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி தான் நடக்கும் தவிர பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ராகுக்கு இது பயிற்சி அருமையாக இருக்குது. குரு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாரு. சனி பெருசாக உங்களுக்கு கெடுக்க மாட்டார். சரிங்களா? அப்படியே கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க, சோம்பேறித்தனம் வரும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பிரச்சனைலாம் வரக்கு உங்கள் வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? திருமணம், புத்திர பாக்கியம் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிரும். அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் இருந்த அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு. அப்போ வேலையிலிருந்த அந்த பிரச்சனைகள், டார்ச்சர் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிரும் இந்த வருஷம். சரிங்களா? கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஒரு வருடம் தான். கண்டக சனி நினைச்சு குழப்பிக்காதீங்க. இது சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள், திருமணம், புத்திர பாக்கியம், இதுலலாம் சில நல்ல விஷயங்களும் சனி கொடுப்பார். குருவும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பணம் வரும். பணம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடம் தான் இந்த வருடம். ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியும். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு அமைய போகுது. அதில் சந்தேகமே கிடையாது. எல்லா கன்னிராசி நேயர்களும் இந்த வருடத்தை நல்ல விதமாக நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலன், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான் நம்ம பார்த்துருக்கோம். உங்கள் ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் என்ன தசாபுத்தி, என்ன கிரகத்தோட இம்பேக்டில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை ஆளுமை செஞ்சுட்டு இருக்கு, என்ன கிரகத்தோட அந்த தாக்கத்தில் இருக்கீங்க, அந்த நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, இது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? 9 கிரகங்கள், நவ கிரகங்கள் எங்கெங்க பொசிஷனில் இருக்காங்க, இப்போ என்ன கிரகம் உங்களை வழி நடத்திட்டு இருக்கு, என்ன கிரகம் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, இது பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு ராசியில பிறந்திருக்கிறவங்க பாருங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூட இருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. ஒரு சில பேருக்கு நான் சொன்னது அப்படியே கரெக்டாக நடக்கும், ஒரு சில பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். அதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் சாதகம் பாதகம், அதை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? நல்ல கிரகத்தோட தசாபுத்தி நடந்தா நல்லது மட்டுமே அனுபவிப்பாங்க. கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி, அதாவது லக்னத்துக்கு 6 மற்றும் 8ஆம் அதிபதியோட தசாபுத்தி நடந்தா பிரச்சனைகள், கண்டங்கள், அசிங்கம், அவமானம், சிக்கல், நம்பிக்கை துரோகம், நஷ்டம் இதெல்லாம் நடக்கும். அப்போ லக்னத்துக்கு சுபர்களோட தசாபுத்தி, நீ எந்த லக்னத்துல வேணா பிறந்திருக்கலாம், ஆனா அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், லக்னத்துக்கு லக்ன சுபர்கள் நல்லா இருக்கணும், நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்லா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டுமே தான் ஒரு மனுஷன் முழுமையான யோகத்தையும் முழுமையான நல்ல விஷயங்களும் அனுபவிக்க முடியும். சரிங்களா? நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களா, இதெல்லாமே அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டா சொல்ல முடியும். உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம என்ன ஏதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். துல்லியமாக உங்களுக்கு துல்லியமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, உங்களுக்கு சாதகமான காலகட்டம் எந்த டைமில் வரும், பாதகமான காலகட்டம் போது நீங்கள் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், எல்லாமே நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.